எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு இந்த ரெண்டு தினங்களுக்கான Current affairs பார்க்க போகிறோம். ஸோ Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, கவனிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது பெறும் தமிழக ஆசிரியர் யார்? Answer option B Revathi Parameswaran. கடல்சார் சர்வதேச உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option C Mumbai. சமீபத்தில் இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே ஏழு வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன? Answer option B Fiji. I N S Udayagiri எந்த நிறுவனத்தால் கட்டப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனம் எம்டிஎல். காமன்வெல்த் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் மீராபாய் எந்த எடை பிரிவில் தங்கம் வென்றார்? ஆன்சர் நாற்பத்தி எட்டு கிலோ எடை பிரிவு. நீரு தண்டா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ துப்பாக்கி சுடுதல். விடியல் பயண திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி. காலை உணவு திட்டம் பற்றிய தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, அதாவது பி மற்றும் டி வந்து தவறானது. சுதந்திர இந்தியாவின் முதல் மத்திய உள்துறை அமைச்சர் யார்? Answer option A Sardar Vallabhbhai Patel. இந்திய துணை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C Gyanesh Bharati. பெண்கள் சமத்துவ தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி. இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி குரூப் டூக்காக நாளைக்கு பார்த்தீங்கன்னா Current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி ஃபீஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டிலேயே வரதட்சணை கொடுமையால் அதிக பெண்கள் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ள மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். ஸோ நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா வரதட்சணை கொடுமையினால பெண்கள் அதிகமாக உயிரிழந்திருக்கக்கூடிய மாநிலமாக உத்தரப்பிரதேச மாநிலம் தான் முதலிடத்துல இருக்கு. இது வந்து எந்த ஆண்டு தரவுகளின் படினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தேசிய குற்ற ஆவண காப்பகத்துடைய தரவுகளின் படிதான் அதிகமான வரதட்சணை உயிரிழப்புகள் எங்க இருக்கு? உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தேசிய குற்ற ஆவண காப்பகத்துடைய புள்ளி விவரப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினாறு பெண்கள் வந்து வரதட்சணை கொடுமையினால உயிரிழந்திருக்காங்க மொத்தமா நம்ம நாடு முழுக்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா இந்த எண்ணிக்கை ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக இருந்தது. இப்போ குறைஞ்சிருக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினாறு அப்படிங்கிற அளவுல. இதுல அதிகமா எந்த மாநிலத்துல இந்த வரதட்சணை உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல.
ஸோ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு பெண்கள் வந்து வரதட்சணை கொடுமையினால உயிரிழந்திருக்காங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா அந்த விகிதம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சம் திருமணங்கள்ல பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ஒன்பது பெண்கள் வந்து வரதட்சணை கொடுமையினால உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. விகிதமா பார்க்கும்போது, எண்ணிக்கையா பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பீகார்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பெண்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தபடியாக வரதட்சணை உயிரிழப்புல ரெண்டாவது இடத்துல பீகார் இருக்கு. ஒரு லட்சம் திருமணங்கள்ல ஒண்ணு புள்ளி எட்டு பெண்கள் வந்து வரதட்சணை கொடுமையினால உயிரிழக்கிறாங்க. அடுத்து மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபது பெண்கள் உயிரிழந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஒரு லட்சம் திருமணங்கள்ல ஒண்ணு புள்ளி ரெண்டு பெண்கள் வந்து பீகார்ல வந்து மத்திய பிரதேசத்துல வந்து இந்த வரதட்சணை கொடுமையினால உயிரிழந்திருக்காங்க. தேர்ட் பிளேஸ்ல மத்திய பிரதேசம். ஃபோர்த் பிளேஸ்ல ராஜஸ்தான் இருக்கு. ஐந்தாவது இடத்துல மேற்கு வங்கம், அதுக்கடுத்து ஹரியானா, ஒடிசா ஆகிய மாநிலங்கள் இருக்கு. வரதட்சணையினால உயிரிழப்பு ஏற்படாத மாநிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உயிரிழப்பு இல்லாத மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னா இந்த பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம் இல்லையா, அருணாச்சல பிரதேசம், கோவா, மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, குஜராத், ஹிமாச்சல பிரதேசம், சிக்கிம். இந்த மாநிலங்கள்ல வரதட்சணை கொடுமையினால உயிரிழப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல குறைவான அளவுல தான் வரதட்சணை கொடுமையினால உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் திருமணங்கள் ஏற்படுது, அதாவது ஒரு லட்சம் மக்கள் தொகையில வரதட்சணை கொடுமையினால எத்தனை பெண்கள் வந்து தமிழ்நாட்டுல உயிரிழக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜீரோ புள்ளி ஒன்னாக இருக்கு அந்த உயிரிழப்பு விகிதம். ஆந்திரால வந்து ஜீரோ புள்ளி ஃபோர், அப்புறம் அசாம்ல பாத்தீங்கன்னா ஒன்னு, பீகார்ல ஒன்னு புள்ளி எட்டு, சத்தீஸ்கர்ல ஜீரோ புள்ளி நாலு, ஹரியானால ஒன்னு புள்ளி ஏழு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. இரண்டாவது கேள்வி, பிஎம் ஸ்வாநிதி திட்டம் எந்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. பிஎம் ஸ்வாநிதி அப்படிங்கிறது யாருக்காக தொடங்கினாங்கன்னா ஸ்ட்ரீட் வெண்டார், அதாவது தெருவோர வியாபாரிகளுக்காக தொடங்கப்பட்டது. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த கரோனா டைம்ல லாக்டவுன் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால தெருவோர வியாபாரிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கடன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணியிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல. அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட அந்த திட்ட காலமானது நிறைவடையுது. ஸோ அதை அடுத்து இந்த ஸ்கீமை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ பிஎம் ஸ்வாநிதி அதோட ஃபில் ஃபார்ம் என்ன அப்படின்னா Prime Minister Street Vendors Atma Nirbhar Nidhi அப்படிங்கிறது தான் இந்த பிஎம் ஸ்வாநிதி அப்படிங்கிறதோட ஃபில் ஃபார்ம். இந்த ஸ்கீமோட தமிழ் விரிவாக்கம் பிரதம மந்திரி தெருவோர வியாபாரிகளின் ஆத்ம நிர்பர் நிதி திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் முதல் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் எந்த ஆண்டோட நிறைவடைஞ்சிருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட இந்த திட்டத்துடைய காலமானது நிறைவடையுது. ஸோ அதை எடுத்து மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். இப்போ இந்த ஸ்கீம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் அறுபத்தி எட்டு லட்சம் தெருவோர வியாபாரிகளுக்கு கடனானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
சரி, இப்போ எக்ஸ்டெண்ட் பண்றாங்களே ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும். ஸோ அது வரைக்கும் இந்த திட்டத்துக்காக எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியில இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் செயல்படுத்துறதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை எந்த அமைச்சகம் செயல்படுத்துது அப்படின்னா மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சகமும் மத்திய நிதி சேவைகள் துறையும் இணைஞ்சுதான் இந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்துறாங்க. இந்த ஸ்கீமை ஸ்வாநிதி திட்டத்தை. அடுத்து இந்த திட்டத்துல தெருவோர வியாபாரிகளுக்கு கடன் கொடுக்குறாங்க இல்லையா, மூன்று தவணைகளாக கடன் கொடுக்குறாங்க. முதல் தவணையில பாத்தீங்கன்னா பத்தாயிரம், ரெண்டாவது தவணையாக இருபதாயிரம், மூன்றாவது தவணையாக ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. இப்போ அந்த தவணை தொகை இருக்கு இல்லையா, அந்த கடன் தொகை, அதை வந்து அஞ்சாயிரம் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. முன்னாடி முதல் தவணை தொகையாக பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, இப்போ அஞ்சாயிரம் இன்க்ரீஸ் பண்ணி பதினஞ்சாயிரமாக உயர்த்திருக்காங்க கடன் தொகையை. அடுத்து ரெண்டாவது தவணை கடன் பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இருபதாயிரமா இருந்துச்சு, இப்போ இருபத்தஞ்சாயிரமாக இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. மூன்றாவது தவணை கடனானது அப்படியே ஐம்பதாயிரம். இப்போ இந்த தவணை தொகை பத்தாயிரம் கடனை திருப்பி செலுத்துறாங்க அப்படின்னா தான் ரெண்டாவது தவணை கடனை கொடுப்பாங்க. ரெண்டாவது தவணை கடனை அவங்க திருப்பி செலுத்திட்டாங்க அப்படின்னா தான் அஞ்சாவது மூன்றாவது தவணை தொகையை வந்து கொடுப்பாங்க ஐம்பதாயிரத்தை. அடுத்து இப்போ ரெண்டாவது தவணை தொகையை வந்து திருப்பி அனுப்பி, அதாவது திருப்பி கொடுத்துட்டாங்க அந்த தெருவோர வியாபாரி அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ யூபிஐயோட இணைக்கப்பட்ட ஒருங்கிணைந்த பண பரிமாற்ற சேவை, யூனிஃபைடு பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம் இல்லையா, இந்த யூபிஐயோட இணைக்கப்பட்ட ரூபாய் கடன் அட்டையானது அந்த தெருவோர வியாபாரிகளுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அந்த வியாபாரிகள் இருக்காங்களே, அவங்க சில்லறை அப்புறம் மொத்த வியாபாரத்துல யூபிஐ யூஸ் பண்றாங்க அப்படின்னா ஆறாயிரத்தி சாரி ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு ஊக்கத்தொகையானது வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்காக கடன் உதவி வழங்குவதற்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. அந்த ஸ்கீம் என்ன? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின், ரொம்ப ஈஸி தான், ஆன்சர் பண்ணுங்க. எல்லாருமே ட்ரை பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. அடுத்த மூன்றாவது கேள்வி, வளமான கிராமங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் வளமான கிராமங்கள் திட்டம், அதாவது வைப்ரண்ட் வில்லேஜஸ் ப்ரோக்ராம். ஸோ இந்த ஸ்கீம் உங்களுக்கு துடிப்பான கிராமங்கள் திட்டம் அப்படின்னு கேட்கலாம், அல்லது வளமான கிராமங்கள் திட்டம் அப்படின்னு கேட்கலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த திட்டம் பாத்தீங்கன்னா இப்போ ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியில இந்த திட்டத்துடைய இரண்டாம் கட்டத்தை தொடங்க போவதாக இப்போ ரீசெண்டா அறிவிச்சிருப்பாங்க. முதல் கட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லான்ச் பண்ணிருப்பாங்க. அந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா வடக்கு பகுதியில நம்ம இந்தியாவுடைய எல்லை எல்லை இருக்கு இல்லையா, எல்லையில வடக்கு எல்லையில உள்ள கிராமங்களை மேம்படுத்தணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும் ஆகிய நோக்கங்களுக்காக தொடங்கியிருப்பாங்க வளமான கிராமங்கள் திட்டம். இப்போ இரண்டாம் கட்டம் செயல்படுத்த போவதாக அறிவிச்சிருக்காங்க. அந்த ரெண்டாம் கட்டம் தான் ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியில செயல்படுத்த போறாங்க. இது எதுக்காக அப்படின்னா எல்லையோட்டி அனைத்து கிராமங்களும், முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அப்படிங்கறது வடக்கு எல்லையில உள்ள கிராமங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ என்னன்னா சர்வதேச நில எல்லைகளை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவுடைய எல்லையில இருக்கக்கூடிய கிராமங்களை மேம்படுத்தணும். அங்கே உள்ள கிராம மக்கள் வேலைக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ வெளியூரை நாடி செல்ற மாதிரி இல்லாம, வெளி மாநிலங்களுக்கு செல்லாம அவங்க இருக்கிற இடத்துல எல்லா வசதிகளும் கிடைத்து அவங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தணும், அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும். ஏன்னா எல்லையில இருக்காங்க அப்படின்னாலே எப்போதுமே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு பாதுகாப்பை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன? எல்லை கிராமங்களிலிருந்து மக்கள் வெளியேறுவதை தடுக்கிறது. அடுத்து எல்லை கிராமங்கள்ல உள்ள அனைவருக்குமே அரசுடைய திட்டங்கள் வந்து முழுமையாக சென்றடைவதை உறுதி செய்வது. அடுத்து இந்த கிராமங்களை வந்து தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பகுதியாக மாற்றுவது. இதெல்லாம் தான் இந்த வளமான கிராமங்கள் திட்டத்துக்கான நோக்கங்கள். அடுத்த நான்காவது கேள்வி, சமீபத்தில் எங்கு அமைந்துள்ள மாருதி சுசுகி நிறுவனத்தின் லித்தியம் அயன் பேட்டரி உற்பத்தி ஆலையை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார்? ஆன்சர் குஜராத். குஜராத்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி நிறுவனத்துடைய லித்தியம் அயன் பேட்டரி உற்பத்தி ஆலையை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ மாருதி சுசுகி நிறுவனத்துடைய லித்தியம் அயன் பேட்டரி ஆலை குஜராத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாருதி சுசுகி நிறுவனத்துடைய மின்சார கார் உற்பத்தி நிறுவனத்துல பாத்தீங்கன்னா இப்போ புதிதாக உருவாக்கப்பட்ட காரையும் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ முதல் மின்சார கார், மாருதி சுசுகி நிறுவனத்துடைய முதல் மின்சார காரான இ விட்டாராவை பிரதமர் மோடி அவர்கள் இப்போ கொடி அசைத்து தொடங்கி வச்சிருக்காங்க குஜராத்ல ஹன்சல்பூர்ல. சரி, அது தொடங்கி வச்சுட்டு அவர் பேசிய போது என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்தியாவிலே நம்ம உள்நாட்டிலே தயாரிப்பதற்கான ஒரு ஆலையாக தான் இது இருக்குன்னு பேசியிருப்பாங்க. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் தான் இது அடைய முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எப்போ இந்த இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர்ல. So make in India scheme அப்படின்னு கேட்கலாம். நம்ம இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள வளர்ந்த நாடாக மாறுவதற்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். அடுத்து இந்தியாவில லாஸ்ட் டென் இயர்ஸ்ல மின்னணு பொருட்களோட உற்பத்திங்கிறத ஐநூறு மடங்கு அதிகரிச்சிருக்கு. மொபைல் உற்பத்தி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு மடங்கு உற்பத்தி அதிகரிச்சிருக்கு. பாதுகாப்பு தளவாட உற்பத்தி இருநூறு சதவீதத்துக்கும் மேல அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி பேசியிருப்பாங்க. அடுத்து பிரைட் ஸ்டார் கூட்டு பயிற்சி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் எகிப்து. ஸோ எகிப்து நாட்டில் பிரைட் ஸ்டார் கூட்டு பயிற்சியானது நடக்க போகுது. இதுல இந்திய வீரர்கள் ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்டவங்க பங்கேற்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எகிப்துல பிரைட் ஸ்டார் கூட்டு பயிற்சி, இந்த பிரைட் ஸ்டார் கூட்டு பயிற்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுலேருந்தே அமெரிக்காவும் எகிப்தும் இணைந்து நடத்திட்டு வராங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டுல இருந்து செப்டம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. எங்க? எகிப்துல நடக்க போகுது. ஸோ அதுக்காக இந்திய ஆயுதப்படை வீரர்கள் ஒரு எழுநூறு பேர் வந்து இந்த பயிற்சியில பங்கேற்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளை எந்த ஆண்டு நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. வர ரெண்டாயிரத்தி முப்பதுல காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளை நம்ம இந்தியா நடத்துறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரீசெண்டா பார்த்திருப்போம். அந்த விருப்பத்துக்கு இப்ப மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கு. சரி, கவனிங்க. இப்போ காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளை ரெண்டாயிரத்தி முப்பதுல அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியா நடத்துறதுக்கு விருப்பம் தெரிவிச்சுட்டு வராங்க. இப்போ இந்த காமன்வெல்த் விளையாட்டு போட்டியை ரெண்டாயிரத்தி முப்பதுல நடத்துறதுக்கு நம்ம மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க அந்த விருப்பத்துக்கு. ஸோ உலகிலே மிகப்பெரிய மைதானம் பார்த்தீங்கன்னா எது இருக்குன்னா நரேந்திர மோடி மைதானம் தான் உலகின் மிகப்பெரிய மைதானம் மைதானமா இருக்கு. அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியுடைய இறுதி ஆட்டமானது நடைபெற்றது. அது ஒரு குறிப்பிடத்தக்க ஒண்ணு. அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒலிம்பிக் போட்டியை நடத்துறதுக்கு இந்தியா விருப்பம் தெரிவிச்சுட்டு வராங்க. கடைசியா ஒரு மிகப்பெரிய போட்டி அப்படின்னு சொல்லி இந்தியாவில எந்த போட்டி நடத்தப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்துல காமன்வெல்த் போட்டி தில்லியில நடந்துச்சு. அதான் லாஸ்டா இந்தியாவில நடத்தப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய போட்டி. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு கோடி ஒதுக்குவதா சொல்லியிருப்பாங்க. ஆனால் எழுபதாயிரம் கோடி வரைக்கும் இந்த காமன்வெல்த் விளையாட்டு போட்டியை நடத்துறதுக்கு செலவானுச்சு அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. ஏழாவது கேள்வி, ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் ஷிவ் கௌ சம்ரா எந்த பதக்கம் வென்றுள்ளார்? ஆன்சர் தங்க பதக்கம். ஸோ இப்போ நடைபெற்ற ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில கஜகஸ்தான்ல நடைபெற்ற பதினாறாவது எடிஷன்ல ஷிவ் கௌ சம்ரா பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஒன்னு வந்து தனிநபர் ஐம்பது மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன்ஸ் பிரிவுல ஒரு தங்கம். அடுத்து அணிகள் பிரிவு ஐம்பது மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன்ஸ் அணிகள் பிரிவுல ஷிவ் கௌ சம்ரா, அப்புறம் ஆசி சூக்சி, அப்புறம் அஞ்சும் முட்கில் இவங்க அடங்கிய இந்திய அணி தங்க பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீரர்கள் வீராங்கனைகள் அவங்க எந்த ஸ்போர்ட்ஸில் மெயினாக இருக்காங்க அதுதான் இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. பொருத்துக பொருந்தாதை தேர்வு செய்க அந்த மாதிரி டைப் ஆஃப் கொஷினில். ஆடவருக்கான இருபத்தஞ்சு மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் பிரிவில் அனீஷ் ஆதர் சிங் அப்புறம் நீரஜ் குமார் இவங்க வெண்கலம். ஐம்பது metre rifle three positions junior மகளிர் தனிநபர் பிரிவில் அனுஷ்கா தாக்கூர் வந்து தங்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஐம்பது metre rifle three positions junior மகளிர் அணிகள் பிரிவில் அனுஷ்கா அப்புறம் மஹித் பிராச்சி இவங்க அடங்கிய அணி தங்கம். இருபத்தஞ்சு metre rapid fire pistol junior ஆடவர் தனிநபர் பிரிவில் சமீர் வந்து வெண்கல பதக்கம். ட்ராப் ஜூனியர் ஆடவர் தனிநபர் பிரிவில் ஆரியவன்ஷ் தியாகி வெள்ளி பதக்கம். ட்ராப் ஜூனியர் ஆடவர் அணிகள் பிரிவில் ஆரியவன்ஸ் அர்ஜுன் உத்தவ் சிங்க சிங்ராத்தோர் இவங்க வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஜூனியர் மகளிர் ட்ராப் தனிநபர் பிரிவுல சபீரா ஹாரிஸ் தங்கம், ஆத்யா கத்தியால் வந்து வெள்ளி பதக்கம். ஜூனியர் மகளிர் ட்ராப் அணிகள் பிரிவுல சபீரா, பவ்யா, ஆத்யா ஆகியோரின் அணி வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் அனிஷ் பன்வாலா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெள்ளி பதக்கம். ஸோ அனிஷ் பன்வாலா இப்போ நடைபெற்ற ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில இருபத்தஞ்சு மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவுல வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. அடுத்து ஐம்பது மீட்டர் பிஸ்டல் ஆடவர் அணிகள் பிரிவுல வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க நம்ம இந்திய அணி. யோகேஷ் குமார், அமன்பிரீத் சிங், ரவீந்தர் சிங் ஆகியோர் அடங்கிய இந்திய அணி வென் வெண்கல பதக்கம் வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. சாரி. அடுத்து இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியிலேருந்து ஓய்வு பெறுவதாக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் அஸ்வின் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, ஃபிடே உலக கோப்பை செஸ் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் கோவா. இந்த வருஷம் ஃபிடே உலக கோப்பை செஸ் போட்டியை பார்த்தீங்கன்னா இந்தியா நடத்த போறாங்க. ஸோ அந்த போட்டி எங்கே நடக்க போகுதுன்னா கோவால நடக்க போகுது. ஸோ இப்போ அக்டோபர் முப்பதுலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த ஃபிடே உலக கோப்பை செஸ் போட்டியானது கோவால நடக்க போகுது. இந்த போட்டியின் மூலமா பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பேர் வந்து நெக்ஸ்ட் இயர் நடக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டிக்கு தகுதி பெறுவாங்க. அடுத்து கடைசியா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஹைதராபாத்ல வந்து உலகக்கோப்பை செஸ் போட்டியானது நடைபெற்றிருக்கு இந்தியால. அதுல விஸ்வநாத் ஆனந்த் அவர்கள் தான் சாம்பியனா இருப்பாங்க. பத்தாவது கேள்வி, எஸ்சிஓ மாநாடு வருடாந்திர கூட்டமைப்பு உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option B China. So சீனால தான் இந்த வருஷம் வந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய உச்சி மாநாடானது நடக்க போகுது. சீனால எங்கே அப்படின்னா தியான்சின் அப்படிங்கிற நகரத்துல. ஸோ மாநாடு ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுல இருந்து செப்டம்பர் முதல் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இதுல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எஸ்சிஓ உடைய தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றிருப்பாங்க. இந்தியா தலைமையில தான் இந்த மாநாடு நடந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா பயங்கரவாதம், அடிப்படைவாதம், அப்புறம் பிரிவினைவாதத்தை எதிர்ப்பதற்காக கூட்டறிக்கையை வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க இந்தியா தலைமையிலான அந்த மாநாட்டுல. அடுத்து இப்போ ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனோட மாநாடுகள்னு பார்த்தோம்னா இருபத்தி நான்காவது மாநாடு வந்து கஜகஸ்தான்ல அஸ்தானா நகரத்தில் நடைபெற்றது. இந்த வருஷம் வந்து இருபத்தி ஐந்தாவது உச்சி மாநாடு சீனால தியான்சின்ல நடக்க போகுது. அடுத்த வருஷம் ரஷ்யால நடக்க போகுது இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனோட மாநாடு. சரி, இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு அப்படிங்கிறது எப்போ தொடங்குனாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜூன் பதினைந்தாம் தேதி தொடங்கியிருப்பாங்க. இதோட ஹெட் குவார்டர் வந்து பெய்ஜிங்ல இருக்கு. இதுல எப்போ இந்தியா இணைஞ்சிருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல மொத்தமா பத்து நாடுகள் இருக்கு. லாஸ்டா தான் ஈரானும் பெலாரஸும் இணைஞ்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி எட்டு நாடுகள் தான் இருந்திருக்கும். எந்தெந்த நாடுகள்னா China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, அடுத்து உஸ்பெகிஸ்தான், இந்தியா, அடுத்து பாகிஸ்தான், ஈரான், பெலாரஸ். ஸோ மொத்தமா எத்தனை நாடுகள் இருக்கு? பத்து நாடுகள் இருக்கு. இதே மாதிரி பத்து நாடுகளை கொண்ட மற்றொரு கூட்டமைப்பு என்ன? இதே மாதிரி ஷாங்காய் கோஆபரேஷன் மாதிரியே பத்து உறுப்பு நாடுகளை கொண்ட மற்றொரு கூட்டமைப்பு, சர்வதேச கூட்டமைப்பு என்ன? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. ரெண்டு கொஸ்டின் இருக்கு, கொஸ்டின் ஒன், கொஸ்டின் டூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல போட்டுருங்க. சரி, பதினோராவது கேள்வி, ஐஎன்எஸ் உதயகிரி, ஐஎன்எஸ் ஹிமகிரி ஆகிய இரு அதிநவீன போர்க்கப்பல்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தவர் யார்?
ஆன்சர் ராஜ்நாத் சிங். ஸோ நம்ம பாதுகாப்பு அமைச்சர், மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திரால விசாகப்பட்டினத்துல ஐஎன்எஸ் உதயகிரி, ஐஎன்எஸ் ஹிம்கிரி அப்படிங்கிற ரெண்டு போர்க்கப்பல்களை நம்ம நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. இது ஒரு சிறிய ரக போர்க்கப்பல்கள், ஏவுகணை தாங்கிய போர்க்கப்பல் தான் இது ரெண்டுமே. ஏற்கனவே ஐஎன்எஸ் நீலகிரி அணைச்சிருப்பாங்க, நம்ம பார்த்திருப்போம். ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட கப்பல்கள் தான் இந்த ஐஎன்எஸ் நீலகிரி, ஐஎன்எஸ் உதயகிரி, ஐஎன்எஸ் ஹிம்கிரி இதெல்லாமே ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ திட்டத்தின் கீழ் கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து அதிநவீன போர்க்கப்பல்கள் ராஜ்நாத் சிங் அவர்கள் நம்ம நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. எங்கேருந்துன்னா ஆந்திரால விசாகப்பட்டினத்துல. இந்த கப்பல் ஒவ்வொன்றுலையுமே பார்த்தீங்கன்னா எட்டு பிரம்மோஸ் ஏவுகணைகளானது இருக்கு. இது ரெண்டுமே வந்து முழுக்க முழுக்க உள்நாட்டிலே கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ கடற்படை தலைமை தளபதி யார் அப்படின்னா தினேஷ்குமார் திரிபாதி. பன்னிரெண்டாவது கேள்வி, மத்திய அரசு ஆயுர்வேத தினமாக எந்த தினத்தை அறிவித்துள்ளது? ஆன்சர் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. ஸோ இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத தினமாக செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஃபிக்ஸ்டு டேட் அப்படிங்கிறது கிடையாது. ஆயுர்வேத டே செலிப்ரேஷனுக்கு நமக்கு ஒரு இந்த தினம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ்டு டே கிடையாது, டேட் கிடையாது. இப்போதான் வந்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இனிமேல் ஆயுர்வேத தினமாக செலிப்ரேட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆயுர்வேத தினம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு முந்தைய நாளான தன்தரேஸ் தினம், இந்த தினத்தை வந்து தன்வந்திரி ஜெயந்தி நாளா கருதி அந்த நாளை தான் ஆயுர்வேத தினமாக நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ தீபாவளிக்கு முன்னாடி அப்படின்னா அது ஒரு ஃபிக்ஸ்டு டேட் கிடையாது இல்லையா, மாறிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு வருஷமும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இனிமே ஆயுர்வேத தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயுர்வேத தினம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஸோ இந்த வருஷம் தீம் என்னன்னா Ayurveda for people and planet, Ayurveda for people and planet, அதாவது மக்கள் மற்றும் கிரகத்திற்கான ஆயுர்வேதம். ஷார்ட் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள்ள குலசேகரப்பட்டினம், தூத்துக்குடியில உள்ள குலசேகரப்பட்டினத்திலிருந்து ராக்கெட் லான்ச் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஸ்ரோவுடைய தலைவர் வி நாராயணன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த குலசேகரப்பட்டினத்துல பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டுல ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்படுது. நம்ம நாட்டுடைய ரெண்டாவது ராக்கெட் ஏவுதளம் இது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று ஏக்கர்ல அமைக்கிறாங்க நிலத்துல. ஏற்கனவே ஸ்ரீஹரிகோட்டால ரெண்டு ஏவுதளங்கள் இருக்கு. மூன்றாவது ஏவுதளம் அமைக்கிறதுக்காக நான்காயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவிலேருந்து அமெரிக்கால இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு பாத்தீங்கன்னா அடுத்த இருபத்தஞ்சு சதவீதமானது நடைமுறைக்கு வந்திருக்கு. ஏற்கனவே இருபத்தஞ்சு சதவீதம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்து வரி விதிப்பதாக சொல்லியிருப்பாங்க, அது அமலுக்கு வந்துருச்சு. அடுத்த இருபத்தஞ்சு சதவீதம், அதாவது மொத்தமா ஐம்பது சதவீதம் அப்படிங்கிற கூடுதல் வரி விதிப்பானது அமலுக்கு வந்திருக்கு. மும்பை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக அலோக் அராதே, அப்புறம் பாட்னா உயர்நீதிமன்ற நீதிபதியான விபுல் மனுபாய் பஞ்சோலி, இவங்க ரெண்டு பேரும் இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ உச்சநீதிமன்றத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமா எத்தனை நீதிபதிகள் இருப்பாங்கன்னா முப்பத்தி நான்கு நீதிபதிகள் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு உயர் நீதிமன்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி முப்பத்தி மூன்று நீதிபதிகள் சொல்லிட்டு மொத்தமா முப்பத்தி நான்கு. இவங்க ரெண்டு பேர் நியமிக்கப்பட்டதுனால அந்த மொத்த பலமானது எட்டப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து பள்ளி மாணவர்கள்ல மூன்றுல ஒரு பகுதியினர் பார்த்தீங்கன்னா பாடங்களை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற வகையில டியூஷனுக்கு நிறைய பேர் போறாங்க. தெளிவு பெற தனியார் பயிற்சி மையங்களுக்கு செல்வதாக மத்திய அரசுடைய ஆய்வுல தெரிய வந்திருக்கு. என்ன ஆய்வு அப்படின்னா கல்வியில் விரிவான மாதிரி அப்படிங்கிற ஆய்வின்படி தான் இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாணவர் சேர்க்கையில அதிகமான பங்களிப்பு அரசு பள்ளிகள் தான் வகுப்பதாகவும், மொத்த மாணவர் சேர்க்கையில அரசு பள்ளிகளோட பங்கு ஐம்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதமா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளைக்கு C A test batch group டூக்காக start பண்ணுறோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸோட இந்த பேட்ச் வந்து முடிஞ்சிரும், சரிங்களா? டெஸ்ட் வந்து last test September twenty six இருக்கும். அடுத்து வந்து செப்டம்பர் ஒன்ல குரூப் டூக்கான whole revision full revision test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான fees three hundred rupee. Current affairs பேட்சுக்கு fees வந்து three hundred rupee only test மட்டும் போதுன்னா, வித் மந்த்லி பிடிஎஃபோட வேணும் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது தவிர்த்து பிசி பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. சரி, இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டிலேயே வரதட்சணை கொடுமையால் அதிக பெண்கள் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேச மாநிலம். பி எம் ஸ்வாநிதி திட்டம் எந்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை. வளமான கிராமங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. சமீபத்தில் எங்கு அமைந்துள்ள மாருதி சுசுகி நிறுவனத்தின் லித்தியம் அயன் பேட்டரி உற்பத்தி ஆலையை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார்? ஆன்சர் குஜராத். பிரைட் ஸ்டார் கூட்டு பயிற்சி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் எகிப்து. காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளை எந்த ஆண்டு நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. ஆசிய துப்பாக்கிச்சுடுதல் போட்டியில் ஷிவ் கவுர் சாம்ரா எந்த பதக்கம் வென்றுள்ளார்? ஆன்சர் தங்க பதக்கம். ஆசிய துப்பாக்கிச்சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் அனிஷ் பன்வாலா டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் பி வெள்ளி பதக்கம். ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எங்கு நடைபெற உள்ளது? Answer option C Goa. S C O மாநாடு வருடாந்திர கூட்டமைப்பு உச்சி மாநாடு எஸ்சிஓ அமைப்பின் வருடாந்திர உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option B China. I N S Udayagiri, I N S Himgiri ஆகிய இரு அதிநவீன போர்க்கப்பல்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தவர் யார்? Answer option C Rajnath Singh. மத்திய அரசு ஆயுர்வேத தினமாக எந்த தினத்தை அறிவித்துள்ளது? ஆன்சர் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.